முப்பத்தி எட்டாவது வசனம் முப்பத்தி எட்டாவது வசனம் இது வந்து விதைக்கிறவன் ஒருவன் அறுக்கிறவன் ஒருவன் என்கிற மெய்யான வழக்கச்சொல் இதனாலே விளங்குகிறது. அது வந்து ப்ராவர்ப்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் வந்து முப்பத்தி அஞ்சாவது வசனம் வந்து ப்ரெடிக்டபிலிட்டி, ஊகிப்பது. ரெண்டாவது ப்ரொடக்டிவிட்டி. ஓகே, ஸோ அடுத்தது அது வந்து முப்பத்தி ஆறாவது வசனத்துல அது இருக்குது. அந்த ப்ரொடக்டிவிட்டி, ஊக்கத்து ஆக்கத்திறன் அண்ட் உற்பத்தி திறன். முப்பத்தி ஏழாவது வசனம் வந்து ப்ராவர்ப், அது வந்து பழமொழி, வழக்குச்சொல். அது இயேசுவானவர் பயன்படுத்தி பயன்படுத்துகிறது. இப்போ முப்பத்தி எட்டாவது வசனம் it's about pursuit, ஒரு நாட்டம். இந்த வசனத்துல இயேசுவானவர் சொல்கிறார், கவனிங்க, நீங்கள் பிரயாசப்பட்டு பயிரிடாததை அறுக்க நான் உங்களை அனுப்பினேன். மற்றவர்கள் பிரயாசப்பட்டார்கள், அவர்களுடைய பிரயாசத்தின் பலனை நீங்கள் பெற்றீர்கள் என்றார். பிரயாசப்படுறது, it's about pursuit. இங்கே கொடுத்திருக்கிற வஸ் இந்த வார்த்தை கிரேக்க வார்த்தை ஐ சென்ட் யூன்னு இருக்கு பாருங்களேன். அந்த கிரேக்க வார்த்தை நம்ம பயன்படுத்தி டிரான்ஸ்லிட்ரேட்னு சொல்றது, அப்படியே கிரேக்க வார்த்தையை தமிழ்லையோ இங்கிலீஷ்லயோ டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. இந்த கிரேக்க வார்த்தை என்னன்னா அப்பாஸ்டலோ. இதுல இருந்தா நமக்கே தெரியும் அப்பாசல்ஸ் நம்ம சொல்றோம், அப்போஸ்தலர்னு. இந்த அப்போஸ்தலர்ன்ற வார்த்தையோ அப்பாசல்ன்ற வார்த்தையோ இங்கிலீஷோ தமிழ் வார்த்தையோ கிடையாது, இது கிரேக்க வார்த்தை. இந்த வார்த்தை அப்பாஸ்டலோல இருந்து வருது. அப்ப இந்த வார்த்தையோட மீனிங் என்ன? சென்ட் ஒன்ஸ், அனுப்பப்பட்டவர்கள். அதை இயேசுவானவர் இங்க பயன்படுத்துகிறார், அப்பாஸ்டலோ அப்படின்ற வார்த்தை. எதற்காக அவர்கள் அனுப்பினார்? நம்ம சம்டைம்ஸ் வந்து போயிட்டு வாங்கன்னு சொல்லுவோம், ஆனா அவங்களுக்குன்னு ஒன்றும் எதுக்காக போகணும்னு சொல்ல மாட்டோம். ஆனா இந்த வார்த்தை எப்பொழுதும் சொல்லப்படுகிற விதம் என்னன்னா, ஏதாவது ஒரு காரியத்தை, குறிப்பிட்ட காரியத்தை, வேலையை செய்து முடிக்க அனுப்புவது. It's the purpose. இங்க போய் நீ இதை போய் பண்ணிட்டு வா, அதான் அதோட மீனிங் அப்பாஸ்டலோ. இங்கே இயேசுவானவர் சொல்றது, இங்கே மூன்று முறை இந்த வசனத்துல நல்லா கவனிங்க, முப்பத்தி எட்டாவது வசனத்துல ஒரு வார்த்தையை இயேசுவானவர் பயன்படுத்தினார். மூன்று முறை ஒரே வசனம். அந்த வார்த்தை என்ன அப்படின்னா லேபர், பிரயாசம். பாருங்க, லேபர் பாருங்க, நான் வாசிக்கிறேன் மூன்று தடவை. நீங்கள் பிரயாசப்பட்டு, அதான் முதல் தடவை, பயிரிடாததை அறுக்க நான் உங்களை அனுப்பினேன், மற்றவர்கள் பிரயாசப்பட்டார்கள். ரெண்டாவது தடவை, அவர்களின் பிரயாசம், பிரயாசத்தின் பலனை நீங்கள் பெற்றீர்கள். I sent you to reap that for which you did not labor. Others have labored and you have entered into their labor. அந்த பிரயாசம்னு சொல்றது ஒரு கேஷுவலா நம்ம சிம்பிளா போய் பண்ற காரியம் இல்லை இந்த வார்த்தை. இது எப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப டயர்டாகிற அளவுக்கு செய்யப்படுகிற ஒரு காரியம்.
ஓகே, ரொம்ப எக்ஸாஸ்டட் நம்ம சொல்றோம்ல, மேல முடியாது அப்படின்னு, அந்த மாதிரியான காரியம் இது. சுவிசேஷத்தை மற்றவர்கள் அறிவித்தார்கள். இங்க கூட பாத்தீங்கன்னா இயேசுவானவர் அறிவிக்கிறார். இந்த சமாரிய பெண் மூலமாக இயேசு இந்த சமாரியார்கள் மனதிலே அவர் விதைத்தார். அது மட்டும் இல்லாம நம்ம சொன்ன மாதிரி யோவான் ஸ்நானகன் விதைத்தான். இதை எல்லாவற்றையும் இந்த சீஷர்கள், அஞ்சு சீஷர்களும் அறிவார்கள். இல்ல ரெண்டு சீஷர்கள் ஏற்கனவே யோவான் ஸ்நானனுடைய சீஷர்கள், அவங்களுக்கு நல்லா தெரியும் எவ்வளோ கஷ்டப்பட்டா அந்த மனுஷன் அப்படின்றது யோவான் ஸ்நானகன். அந்த அளவுக்கு மற்றவர்கள் கஷ்டப்பட்டார்கள். தூக்கம் இல்லை, ஒரு சரியான ஒரு இடம் தூங்குறதுக்கு இல்லை, இல்ல சாப்பாடு இல்லை. அவங்க சுவிசேஷத்துக்காக they sacrificed a lot. அது மட்டும் இல்லாம ஈவன் பழைய ஏற்பாடு காலத்துல கூட இந்த அம்மா சொல்லுது இல்லையா, கிறிஸ்து தானோ அப்படின்னு சொல்லி இந்த சமாரிய பெண் சொல்றா. எப்படி அவளுக்கு தெரியும் கிறிஸ்துவானவர் வருவார்னு? ஏன்னா பழைய ஏற்பாடு காலத்துல பல தீர்க்கதரிசிகளும் தங்கள் சுவிசேஷத்தை, தேவனுடைய வார்த்தையை அறிவித்தார்கள். அவங்க எல்லாரும் போய் மக்களிடத்துல சொன்னாங்க, கிறிஸ்து வரப்போகிறார், இப்படிதான் கிறிஸ்துவுடைய வாழ்க்கை இருக்கும். ஏசாயா, எசேக்கியேல், மற்றவர்கள் சொன்னார்கள். அவங்க எல்லாரும் அதனால பல கஷ்டங்களையும் பட்டார்கள். இப்போ இயேசுவானவர் சொல்றது, அவங்க பல கஷ்டங்களை பட்டாங்க, அவங்க விதைத்தாங்க, இப்போ நீங்க போய் அறுக்க போகிறீர்கள். நீங்கள் ப- பிரயாசப்பட்டு பயிரிடாததை அறுக்க நான் உங்களை அனுப்பினேன். இந்த வார்த்தை அனுப்பினேன் இருக்குல்ல இல்லையா, அனுப்புகிறேன், it's an active voice. நான் உங்களை அனுப்ப போகிறேன் இப்போ. ஏன்னா இந்த சீஷர்கள் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், இவங்க எல்லாம் பார்த்தாங்க. இப்போ இயேசுவானவர் சொல்றது, நீங்க யோவான் ஸ்நானம் பார்த்திருக்கீங்க, என்ன பார்த்திருக்கீங்க, நான் எல்லாவற்றையும் விதைத்தேன், நான் அறுத்தேன், யோவான் ஸ்நானம்னு அதை பண்ணனா, இப்போ இன்னும் கொஞ்ச காலத்துல நான் உங்களை அனுப்ப போகிறேன். இந்த உலகத்துல இருந்து நான் வானத்திற்கு எடுத்துக்கொண்ட பிறகு நீங்க தான் வந்து இந்த காரியத்தை செய்ய போறீங்க, நீங்களே விதைக்க போகிறீர்கள், நீங்களும் அறுக்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். இன் லைஃப் வே ரிசர்ச்னு ஒரு நிறுவனம் ஒன்று இருக்கு, ஒரு ஆர்கனைசேஷன். அதுல டுவெண்ட்டி எயிட்டீன்ல அவங்க ஒரு சர்வே பண்ணி பார்த்ததுல பில்லி கிரஹாம் அந்த இவாஞ்சலிஸ்ட் வந்து கிட்டத்தட்ட two point two billion people, இருநூறு கோடி மக்கள் அவர் பேசினதை அட்லீஸ்ட் ஒரு முறையாவது கேட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க. இருநூறு கோடி. ஓகே, அது டிவி மூலமாவோ இன்டர்நெட் மூலமாவோ பேப்பர் மூலமா எப்படியோ இருநூறு கோடி மக்கள் கேட்டிருக்காங்க. அதுல ஒன் டென்த் இருபது கோடி மக்கள் வந்து இயேசுவை சொந்த இரட்சகராக நாங்கள் ஏற்றுக்கொண்டோம்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க உண்மையாலுமே அதை ஏற்றுக்கொண்டாங்களா இல்லையா, எப்படி அவங்க வாழ்க்கை இருந்ததுன்னு தெரியாது. ஆனா இது வந்து ஒரு சர்வேல வந்தது. ஸோ இரநூறு கோடி மக்கள் வந்து கேட்டிருக்காங்க அவரை. இருபது கோடி மக்கள் வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க நான் கிறிஸ்டியன் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை ஒரு சாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டா கூட பல ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த இருபது கோடியில இல்ல இந்த இருநூறு கோடியில அது வந்து பில்லி கிரஹாம் சொல்றதை கேட்கிற சுவிசேஷத்தை கேட்டது முதல் தடவை கிடையாது. That was not the first time. Billy Graham meeting போனாங்க ஆர் கேட்டாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே பல வருஷங்கள் பல விதமான வேல் மக்கள் மே மக்களாலும் கேட்டிருக்காங்க. They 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 have heard it. ஆனா அவங்க தேவனுக்குள்ள வந்தது அந்த மீட்டிங் ஏதாவது ஒரு மீட்டிங்ல கேட்டு வந்திருக்காங்க, ரைட்? ஸோ இங்க இந்த எக்ஸாம்பிள்ல கூட நம்ம என்ன பார்க்குறோம்னா, பில்லி கிரஹாம் வந்து அவர் பிரயாசப்பட்டார். ஆனா அவருடைய பிரயாசம் வந்து பலன் தந்தது. அதுக்கு முன்னாடி பலரும் பிரயாசப்பட்டிருக்காங்க. எவ்வளோ நாள் இந்த மாதிரியான மக்களுடைய பேரண்ட்ஸ் ப்ரே பண்ணியிருப்பாங்க, ஜெபம் பண்ணியிருப்பாங்க, என் பையனோ பொண்ணோ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ பேர் வந்து தங்கள் பிள்ளைகளுக்கு வசனங்களை சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போ கூட நீங்களாம் சொல்லி கொடுப்பீங்க வசனங்கள். அந்த பிள்ளைங்க வளர்ந்து பல வருஷங்கள் கழிச்சு அவங்க வந்து தேவனுக்குள்ள வரலாம். ஆனா அதை விதைத்தது நீங்கள். அது மாதிரி சண்டே ஸ்கூல் டீச்சர்ஸ் இன்னைக்கு சர்ச்சுக்கு கூட்டிட்டு வருவாங்க, அங்க பாஸ்டர் பேசுவார். இல்ல மற்ற கிறிஸ்டியன்ஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து அவங்களுக்கு தேவனை பற்றி சொல்லலாம். இல்ல இந்த மாதிரியான ஒரு கிறிஸ்தவர் ஆகிய ஒருத்தர் வந்து சாட்சி கொடுக்கலாம். இந்த பிள்ளைங்களோ மற்றவர்களோ கேட்குறாங்க. ஆனா அந்த பிரயாசத்தின் பலனை வேற யாராவது பெறுவார். இங்கே இயேசுவானவர் இந்த மக்கள்கிட்ட சொல்றது, இந்த சீஷர்கள்ட்ட சொல்றது, நீங்கள் பிரயாசப்பட்டு பயிரிடாததை அறுக்க நான் உங்களை அனுப்பினேன். மற்றவர்கள் பிரயாசப்பட்டார்கள், அவர்களுடைய பிரயாசத்தின் பலனை நீங்கள் பெற்றீர்கள் என்றார். அப்படிதான் நம்ம வாழ்க்கையிலையும் பிரயாசப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டும், சொல்லிக்கிட்டே இருக்கணும் மற்றவங்களுக்கு சுவிசேஷத்தை. நம்ம பல நேரங்கள் என்ன யோசிக்கிறோம், இது முழு நேர ஊழியர்களுக்குன்னு யோசிக்கிறோம். சில நேரம் என்ன பண்ணுவாங்கன்னா, என் பாஸ்டர்கிட்ட போய் கூட்டிட்டு போக போறேன் இந்த ஹிந்துவை அப்படின்னு சொல்லுவாங்க. கிறிஸ்தவர்கள்னு சொல்ற ஒவ்வொருத்தரும் we are missionaries, ஊழியக்காரர்கள். நம்ம முழு நேர ஊழியக்காரன் காரர்களை மட்டும்தான் யோசிக்கிறோம். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஒரு ஊழியக்காரன். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க எல்லா கிறிஸ்தவர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த கிரேட் commission. பாஸ்டர்ஸ் மட்டும் இல்லை, இவாஞ்சலிஸ்டுக்கு மட்டும் இல்லை. அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் எப்பொழுதும். அதை வச்சு நம்ம வாழ்க்கையில ஜெபிச்சு மற்றவர்களுக்கு இந்த சுவிசேஷத்தை சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆன்லைன் வழியா சொல்லலாம், வாட்ஸ்அப் வழியா சொல்லலாம், ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸ்ல போடலாம். எப்படியாவது இந்த சுவிசேஷத்தை நாம் சொல்ல வேண்டும். இன்னைக்கு நிறைய நேரம் நம்ம யூஸ்லெஸ் காரியங்களை போடுறோம் இல்லையா, அதனால யாருக்கும் பயன் இல்லை, ரைட்? ஆத்ம ரீதியில் நாம் we have to sow and we have to reap.
நம்ம சுவிசேஷத்தை நாம் பயிரிட வேண்டும், அறுக்க வேண்டும். அதுவே நம்மளுடைய ஜெபமாக இருக்க வேண்டும். மத்தேயு பத்து பதினாறுல பார்த்தீங்கன்னா, இந்த அப்போஸ்தலர்கள்னு சொல்றவங்க, இந்த அஞ்சு சீஷர்கள் கூட இருந்து இயேசுவான இது சொன்னப்ப இந்த அஞ்சு சீஷர்களும் அப்பாசல்ஸ்னு சொல்லி கூப்பிட்டாரு அவர் இயேசுவானவர் அவங்க கொடுத்திருக்கிற அந்த குரூப்புக்கு. அதுல சொல்றது மத்தேயு பத்து பதினாறுல, ஆடுகளை ஓ ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன், ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினாவுள்ளவர்களுக்கு புறாக்களைப் போல கபடற்றவர்களாய் இருங்கள். இதேதான் மார்க் மூணு பதினாலுலையும், அப்பொழுது அவர் பன்னிரண்டு பேரை தெரிந்து கொண்டு அவர்கள் தம்மோடு கூட இருக்கவும் பிரசங்கம் பண்ணும்படியாக தாம் அவர்களை அனுப்பவும் அவர்களை ஏற்படுத்தினார். யோவான் இருபது இருபத்தி ஒண்ணுல இயேசுவானவர் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்கிறதுக்கு முன்பாக சொன்னது இதுதான். இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன். அப்பாஸ்டல், நான் உங்களை அனுப்புகிறேன். ஏன் அனுப்புறது? போய் நிறைய காசு சம்பாரிச்சு நல்லா செட்டில் ஆகி நிறைய பிள்ளைங்களை பெற்று சந்தோஷமா வாழ்றதுக்கா? இல்ல. எதுக்காக அனுப்பினார்? ஒரே ஒரு பர்பஸ். அந்த ஒரு பர்பஸ் என்னது? ஒரு நோக்கம், நீங்கள் போய் சீஷராக்க வேண்டும், சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். இங்கே இயேசுவான சொல், பிரயாசப்படுங்கள். This is the field, இதான் நிலம், போங்க, நீங்க போய் சொல்லுங்கள். ரோமர் ரோமருக்கு போங்க. ரோமர் பத்தாவது அதிகாரம், ரோமர் பத்தாவது அதிகாரம் பதினாலு பதினஞ்சு பாருங்க. ரோமர் பத்து பதினாலு பதினஞ்சு. அங்க பல கேள்விகளும் இருக்கு. பவுல் எழுதுறார். இது வந்து இந்த கொஸ்டின் வந்து இந்த கொஸ்டின்ஸ்லாம் ஆன்சர் பண்ணணும்னே கிடையாது. ரிட்டாரிக்கல் கொஸ்டின்ஸ்னுவாங்க. இதுக்கு ஏற்கனவே நமக்குலாம் ஆன்சர் தெரியும். அவர் சொல்றது இதுதான், இயேசுவானவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்ளுவார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? சமாதானத்தை கூறி நற்காரியங்களையும் சுவிசேஷமாய் அறிக்கிற அறிவிக்கிறவர்களுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று எழுதியிருக்கிறது. போனாதானே சொல்ல முடியும், சொன்னாதானே விசுவாசிக்க முடியும், விசுவாசிச்சாதான் வந்து தேவனை அவர்கள் கூப்பிட முடியும்.
நம்ம சொல்லுவோம், ஐசாயா ஏசாயா ஆறாவது அதிகாரத்துல யார் எனக்காக போகிறதுன்னு தேவன் கேட்கிறார். அப்ப ஏசாயா சொன்னது, "Here I am, send me." என்ன அனுப்புங்க சொல்றார். அவனை அனுப்புங்க, இவங்களை அனுப்புங்க. கொஞ்ச நாள் ஆகட்டும் ஆண்டவரே, நான் கொஞ்சம் செட்டில் ஆகணும், கொஞ்சம் காசு சம்பாதிக்கணும், அதுக்கப்புறம் போறேன். இல்ல இல்ல இல்ல, ரைட் அவே அவர் சொன்னது என்னது? "Here I am, send me." நான் இருக்கேன், என்ன அனுப்புங்கன்னு சொல்றாரு. நம்ம இதை சொல்றோம், ஆனா செய்யறோமா? என்ன அனுப்புங்க ஆண்டவரேன்னு சொல்றோம் இல்லையா? சில சில நேரம் தயங்கி கூட இருக்கலாம். ம், வேணாம், இப்ப வேணாம், எனக்கு வந்து வயசாயிடுச்சு, இல்லை எனக்கு ரொம்ப பைபிள் தெரியாது. சுவிசேஷம் உங்களுக்கு ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் தெரியணும். அப்படின்னா கிரி- தெரியலன்னா கிறிஸ்தவர்களே கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச அந்த சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு போய் சொல்லுங்கள், அறுவடை செய்யுங்கள். இதுதான் இயேசுவானவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறது. நம்ம சொல்றோம், மற்றவங்க செய்யட்டும், இல்ல அவங்களுக்கு ரொம்ப நாளா கிறிஸ்தவங்க இருக்காங்க, அவங்க செய்யட்டும்னு. இப்ப பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பைபிள்ல இருந்தே காமிக்கிறேன். ஆக்ட்ஸ் போங்க, அப்போஸ்தலர் எட்டாவது அதிகாரம் போங்க. அப்போஸ்தலர் எட்டு. இதோட பேக்ரவுண்ட் என்னன்னா, இந்த சவுல், பவுல்னு நம்ம சொல்றோம்ல, சவுல், அவன் வந்து கிறிஸ்தவனாக கிறிஸ்தவன் ஆறதுக்கு முன்னாடி பல கிறிஸ்தவர்களையும் அவன் வந்துட்டு துன்பப்படுத்தினான். அப்போ கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணாங்கன்னு பாருங்க. இது அப்போஸ்தலர் எட்டாவது அதிகாரம் நாலாவது வசனம். இப்போ அஹ், முதலாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். அவனை கொலை செய்கிறதற்கு சவுலும் சம்மதித்திருந்தான். இது வந்து ஸ்தேவான், ஸ்டீவன். அக்காலத்திலே எருசலேமில் உள்ள சபைக்கு மிகவும் மிகுந்த துன்பம் உண்டாயிற்று. அப்போஸ்தலர் தவிர மற்ற யாவரும் யூதேய சமாரியா தேசங்களில் சிதறப்பட்டு போனார்கள். They were scattered. So இவ்வளோ கஷ்டப்பட்டு ப- ப- படுத்துனான், ரொம்ப படுத்துனான். அதனால என்ன பண்ணாங்க? கிறிஸ்டியன்ஸ்லாம் அந்த ஊரை விட்டு ஓடுறாங்க. பர்சிக்யூஷன். தேவ பக்தியுள்ள மனுஷர் ஸ்தேவானை எடுத்து அடக்கம் பண்ணி அவனுக்காக மிகவும் துக்கம் கொண்டிருந்தார்கள். சவுல் வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்து கொண்டு போய் காவலில் போடுவித்து சபையை பாழாக்கி கொண்டிருந்தான். இதுதான் நடந்தது. ரேவேஜிங் the church. போய் ஜெயிலில் போடுறது கிறிஸ்டியன்ஸ். இப்ப பாருங்க, அப்ப என்ன பண்ணாங்க கிறிஸ்டியன்ஸ்னு? சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து என்ன பண்ணாங்க? தே சுவிசேஷத்தை, சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள். இது அப்போஸ்தலர்கள் சொன்னதில்ல. இது வந்துட்டு நல்ல ஒரு இவாஞ்சலிஸ்ட் சொல்றது இல்ல. சிதறி போனவர்கள் யார்? இந்த சிதறி போனவர்கள் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் கிறிஸ்டியன்ஸ். முதலாவதாக அவர்கள் கிறிஸ்துவை விசுவாசித்தவர்கள். அவங்களுக்கு ரொம்ப பைபிள்லாம் இல்ல. அப்ப இன்னும் ப புதிய ஏற்பாடு எழுதப்படவும் இல்லை. அவங்களுக்கு பேதுரு என்ன சொல்லி, இந்த அப்போஸ்தலர் என்ன சொல்லி தேவனை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்களோ அதை மற்றவங்களுக்கு சொன்னாங்க. இயேசுவானவர் தெரிஞ்சதை சொன்னாங்க.
அவர் மூலமா பல மக்களும் தேவனை அறிந்து கொண்டார்கள். சிதறி போனவர்கள். இன்னைக்கு நம்ம கம்ஃபர்டபுளா இருக்கறனால என்ன பண்றோம்? சொல்றதே இல்லை. Persecution always leads to evangelism. பாருங்க, சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள். அதே போலதான் நம்ம பார்க்கிறது பேதுரு. இதுக்கப்புறம் நீங்க வாசிங்கன்னா தெரியும், பேதுரு, யோவான், இதை எழுதின யோவான் போய் மற்றவர்களுக்கு சொல்றாங்க, வ- மற்ற கிராமங்களை சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள். இருபத்தி அஞ்சாவது வசனம் பாருங்க, அதே சாப்டர்ல அதே தான் நீங்க பார்ப்பீங்க. Now when they had testified and spoken the word of the Lord, they returned to Jerusalem, preaching the gospel to many villages of the Samaritans. இவ்விதமாய் அவர்கள் கர்த்தருடைய வசனத்தை சாட்சியாய் அறிவித்து சொன்ன பின்பு சமாரியருடைய அநேக கிராமங்களில் சுவிசேஷத்தை பிரசங்கித்து எருசலேமுக்கு திரும்பி வந்தார்கள். சோ இது அப்போஸ்தலர் மட்டும் செஞ்சதில்லை, சிதறி போனவர்கள் நார்மல் கிறிஸ்டியன்ஸ் பண்ணாங்க. நமக்கும் அதான் கொடுத்த கொடுக்கப்பட்டிருக்கு. We don't have an excuse. நம்ம எதுவுமே சொல் சொல்ல முடியாது. மற்றவங்களுக்கு வேணா நம்ம சொல்லலாம், நான் பிஸியா இருந்தேங்க, எனக்கு வந்து அவ்வளவு தெரியாது இப்படி அப்படின்னு. ஆனா தேவன் முன்பாக நம்ம சொல்ல முடியுமா? Do we have that willingness? நான் செய்வேன், தேவனுடைய வசனத்தை சொல்லுவேன், பிரசங்கிப்பேன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் வில்லிங்னஸ் இருக்கா? செகண்ட், நமக்கு அந்த பேர்டன் இருக்கா? ஐயோ, இவ்வளோ மக்கள் தினமும் தேவனை தெரியாமல் அவர்கள் வந்து பாழாகி கொண்டிருக்கிறார்கள். ஈவன் என்னுடைய ஓன் ஃபேமிலியிலேயே, எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி, என்னுடைய சித்தப்பா, மாமா, அத்தை, இவங்களுக்கெல்லாம் தெரியாம இருக்கே, யார் போய் சொல்றது? எனக்கு தெரியுமே, நான் ஏன் குவைட்டா இருக்கேன் அப்படின்றது பேர்டன் இருக்கா? மூன்றாவது, first willingness, second burden, third வந்து நான் உங்களுக்காக ஜெபிப்பதோடு அவங்களிடத்துல நான் போய் அவங்கள்ட்ட சொல்வேனா, வாயை திறந்து பேசுவேனா? நான் எவ்வளவோ பேசுறேனே, நிறைய காரியங்களை பத்தி நான் பேசுறேன், அதனால அவங்க ஆத்மாக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது, எல்லாமே டெம்பரரி. தேவனை பற்றி நான் சொல்வேனா அப்படின்னு சொல்லி do we take action? அதுதான் நம்ம இங்க பார்க்கிறோம் இந்த வசனங்கள்ல. நம்ம பண்ண வேண்டும். இது நமக்கு கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு கட்டளை. அடுத்தது quickly back to John chapter four verse, அடுத்த வசனம் பாருங்க. இயேசுவானவர் என்ன, முப்பத்தி ஒன்பதாவது வசனம், நான் செய்த எல்லாவற்றையும் என்று எனக்கு சொன்னார் என்று சாட்சி சொன்ன அந்த ஸ்திரீயினுடைய வார்த்தை நிமித்தம் அந்த ஊரில் உள்ள சமாரியரில் அநேகர் அவர் மேல் விசுவாசம் உள்ளவனானார்.
இன்னும் அவங்க வந்து இயேசுவானவரை இந்த சீகார் ஊர்ல இருந்து வந்து மீட் பண்ணல, வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா பாருங்க, அவங்க வர்றதுக்கு முன்னாடியே என்ன நடந்தது? இந்த சமாரிய பெண், நம்ம சொல்றோம் ஒழுக்கமற்ற பெண், எவ்வளவு கேவலமான வாழ்க்கை வாழ்றா. அந்த அம்மா என்ன பண்றாங்க? அந்த அம்மா போய் சொல்றாங்க. அந்த அம்மாவுடைய சாட்சியின் மூலம் பாருங்க, அவருடைய வார்த்தை, அதுவும் பாருங்க, she is completely disqualified இல்லையா? அந்த ஊர்ல இருக்கா, அவளுடைய வாழ்க்கையை பத்தி எல்லாருக்கும் தெரியும் எவ்வளவு மோசமானவன்னு. ஆனாலும் தேவன் அற்புதமாக இந்த சமாரியர்கள், சீகார் ஊர்ல இருந்த சமாரியர்கள் மனதிலே பேசி இவரே கிறிஸ்து என்று அவர்களுக்கு புரிய வைத்து இந்த சமாரியார்களை விசுவாசம் உள்ளவர்களாக்கினார். It's amazing. ஏன்னா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, இந்த அம்மா இந்த மாதிரி சுச்சுவேஷன் நம்ம இருந்தா அந்த ஊர்ல என்ன சொல்லியிருப்போம்? அம்மா இந்த அம்மாவை பத்தி எங்களுக்கு தெரியாதா, இந்த அம்மா எவ்வளோ கேவலமான வாழ்க்கை, அவ சொல்றதெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். இல்லைன்னா என்ன சொல்லியிருப்போம்? சரி போய் பார்க்கலாம், அவர்கிட்ட போய் ஏதாவது ஒரு அற்புதத்தை செய்யலாம்னு சொல்லி க கேட்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்போம் இல்லையா? நம்ம பைபிள்ல பார்க்குறோம், ஏதாவது அடையாளத்தை காட்டுங்கன்னு சொல்றாங்க பரிசேயர்லாம். ஓகே, டூ எ சைன், அது ஒரு செஞ்சாருன்னா நான் விசுவாசிக்கிறேன், இல்லைன்னா என்ன பண்ணிருப்போம்? எனக்கு நிறைய பைபிள்ல இருந்து கேள்வி இருக்குது, இதெல்லாம் நான் போய் அவர்கிட்ட கேட்குறேன், அவருக்கு தெரியுதான்னு நான் பார்க்குறேன், அவருக்கு தெரிஞ்சதுன்னா நான் விசுவாசிக்கிறேன், இப்படியே சொல்லியிருப்போம். ஆனா பாருங்க, இந்த சமாரியார்கள் ஒரு அற்புதம் அடையாளம் எதையும் கேட்கல, எந்த கொஸ்டினுமே கேட்கல, இயேசுவானவர்ட்ட இன்னும் வரவே இல்லை. ஆனா அந்த அம்மா என்ன சொன்னா, நான் செய்த எல்லாவற்றையும் அவர் சொன்னார் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு சாட்சியின் நிமித்தம், அவளுடைய வார்த்தை, அது நிமித்தம் தேவன் அவர் மூலமாக பலரையும் ரட்சித்தார். அமேசிங். நம்ம யோசிக்கிறோம், நம்ம இதெல்லாம் இப்படிதான் செய்யணும் அப்படிதான் செய்யணும்னு. ஆனா இந்த அம்மா சொன்னது ஒரு சிம்பிள் திங். என் வாழ்க்கையை பத்தி எல்லாவற்றையும் அவர் புட்டு புட்டு வச்சாருங்க, எல்லாத்தையும் சொன்னார். அப்படின்னு சொன்ன உடனே they were convinced. இப்படிதான் நம்ம வாழ்க்கையிலையும் இருக்கணும், நம்ம போய் சொல்லணும். மூன்று காரியங்கள் இதுல நடந்தது இவங்க விசுவாசத்தின் மூலம். முதலாவது, இந்த சமாரியார்கள் அவர்களுடைய பிதாவாக யாக்கோபு, அந்த அம்மா கேட்டா இல்லையா, are you greater than our father ஜேக்கப்னு கேட்ட. அந்த அம்மா கேட்டப்போ இயேசுவானவர் சொல் சொல் அதுக்கு ஆன்சர் பாருங்க, பன்னிரெண்டாவது வசனத்துல, இந்த கிணற்றை எங்களுக்கு தந்த நம்முடைய பிதாவாகிய யாக்கோபை பார்க்கிலும் நீர் பெரியவரோன்னு. அவர்கள் விசுவாசத்தின் மூலம் இயேசுவானவர் என்ன சொன்னார்? நான் அவனிலும் பெரியவன், நான் யாக்கோபின் தேவன் அப்படின்றத அவர் அவங்களுக்கு புரிய வைத்தார். ரெண்டாவது அவங்க பண்ணது, அவங்க வந்தது இந்த கிணற்று தண்ணீரை பற்றியே ரொம்ப பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்பயோ இயேசுவானவர் கொடுத்த அந்த ஜீவ தண்ணீர் எவ்வளோ ஒரு டேஸ்டா இருந்தது, பரிசுத்த ஆவியானவர் அவங்க வாழ்க்கையில வந்தது அப்படின்றத அவங்க புரிந்து கொண்டார்கள். கடைசியாக அவர்கள் இந்த கெரிசீம் மலையில தான் தொழுது கொள்ள வேண்டும் எங்கள் பிதாக்கள்னு சொன்னாங்க. ஆனா இப்ப இயேசுவானவர் சொன்னது எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வரும்னு சொன்னதும் அவ- அவள்கிட்ட சொன்ன காரியங்களும் அவருடைய வார்த்தை அதிலும் மிகவும் பெரிதாய் இருந்தது. சோ எப்படி வந்து இந்த சமாரிய பெண் போய் எப்படி இந்த மக்களிடத்துல இணங்கி அவர்கள் விசுவாசிக்க அவர் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி அவர் சொன்னார்னு சொன்னாலோ, அது மாதிரி இன்னைக்கு நம்ம எல்லாரும் போய் தேவனுக்காக நம்மளுடைய வாழ்க்கையில தேவன் என்ன செய்தார் என்பதை சாட்சியாக சொல்ல வேண்டும். டெஸ்டிமனின்றது ஒரு பர்டிகுலர் டைம்ல ஒரு பர்டிகுலர் மீட்டிங்ல சொல்றது இல்ல. எல்லா இடத்திலும் தேவன் என் வாழ்க்கையில என்ன செய்தார்னு சொல்லி சுவிசேஷத்தை அறிவித்து நாம் அறுவடை செய்ய வேண்டும். இதுதான் இயேசுவானவர் இங்க ஒரு எக்ஸாம்பிளா காண்பித்தார். Jesus example to reap the harvest. உதாரணம். இந்த உதாரணம் அந்த அஞ்சு சீஷர்களுக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்த வசனங்கள் மூலமாக, இந்த யோவான் சுவிசேஷத்தின் மூலமாக நம்ம ஒவ்வொரு கிறிஸ்தவர்கள்னு சொல்ற ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. So we have to go and evangelize. Okay, let's pray. மகா உன்னதங்களில் வாசமா இருக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. It's a privilege, Lord. நீர் கொடுத்திருக்கிற இந்த பாராட்டின ஒவ்வொரு கிருபைகளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் உம்மிடத்துல வந்து வழிபட நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டி இருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் இந்த வசனங்களை நாங்கள் படிக்கிறதின் மூலம், அறிந்து கொள்வதின் மூலம் ஆண்டவரே, நாங்கள் போய் மக்களுக்கு சுவிசேஷத்தை சொல்ல கிருபை செய்தல். நாங்கள் இதை கேட்பதோடு மட்டும் இல்லாமல் நாங்கள் போய் எங்கள் வாழ்க்கையில் சொல்லவும் அரு அறுவடை செய்யவும் ஆத்துமாக்களை நீர் கிருபை செய்தலும். Make us missionaries, make us bold. எங்களுக்கு அந்த பேர்டனை தாங்க ஆண்டவரே. இந்த பாவ உலகத்தில் வாழ்கிறோம். பல மக்களும் எங்கள் குடும்பங்கள்லேயே ஆண்டவரே பாவத்தில் விழுந்து தவித்து கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே. அவங்களுக்கு இந்த உண்மையை சொல்லி, கிறிஸ்துவை பற்றி சொல்லி உம்மிடத்துல கொண்டு வந்து சேர்க்க எங்களுக்கு அருள் புரியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.